தேனி கிளை வளர்க்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எடப்பாடியில இருந்துட்டு AO தேனி பண்ணையிலிருந்து அண்ணாமலை பேசுறேங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது என்னன்னா, இங்கே நான் இப்போ இருக்கக்கூடிய இடம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கர் அளவில் வந்துட்டு இருக்கக்கூடிய பெரிய தென்னந்தோப்புங்க. ஸோ நம்ம கஸ்டமரோட ஃப்ரெண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த தோப்போட ஓனருங்க. அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட தென்னந்தோப்புல காய்பிடிப்பு வந்துட்டு ரொம்ப கம்மியாக வந்துட்டு இருக்குதுங்க. குறும்பை வந்துட்டு கொட்டிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ தேன் பெட்டி வச்சா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்ரி ஆஃபீஸ்லேருந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களோட நம்பரை வந்து கொடுத்துருந்தாங்க. என்னோட ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. ஒரு 1.5 மாதம் முன்னாடி நானும் வந்துட்டு இந்த இடத்த பார்த்தேனுங்க. ஸோ நம்ம தேன் பெட்டி வந்து வைக்கணும்னா நமக்கு சேஃப்டியாக வந்துட்டு இருக்கணும், யாரும் இடத்தக்கூடாது, எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துக்கூடாதுன்ட்டு வந்து பார்த்தேன். பக்காவாக வந்துருந்தாங்க. ஃபென்சிங் வந்து போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாமே வந்துட்டு தென்னை மரங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல சூழலுங்க, நல்லா நிழலாக வந்துச்சு. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 35 பெட்டி வந்துட்டு ஃபுல்லாக அங்கங்கே வச்சு விட்டுனுங்க. நான் உங்களுக்கு அதே வந்துட்டு வந்து காமிக்கிறேன். வச்சு கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் இருக்கும். ஓரளவுக்கு நல்லாவே தேன் கிடைக்க ஆரம்பிச்சது. பேசிடான்னு வந்துட்டு இங்கே நல்லா தென்னை மரத்தில் பாலை வந்துட்டு வெடிக்க ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுற்றியும் எள்ளு பருத்தி அது இதுன்னு இருக்குங்காட்டியும் பார்த்தீங்கன்னா ஓகே நல்லாவே தேன் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஹார்வெஸ்ட் எடுத்துட்டுங்க. மறுபடியும் இன்னொரு ஹார்வெஸ்ட்டு, அதாவது ரெண்டாவது அறுவடை வந்து பார்த்தீங்கன்னா நான் 5 நாள் எடுக்க போகிறோம். ஸோ இது எதுக்கு நான் வந்துட்டு சொல்கிறேன்னா, இப்போ தென்னந்தோப்புல வந்துட்டு தேன் பெட்டி வச்சோம்னா உடனே நம்ம ரிசல்ட் பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் வந்துட்டு ஒரு 2 மாதம்னாச்சும் வந்துட்டு ஆகணுங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த எந்த அளவுக்கு வந்துட்டு காய் பிடிப்பு வந்துட்டு செட் ஆகுது அப்படிங்கிறத நம்மளால ஓரளவுக்கு கண் கூட பார்க்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தோப்புல வந்துட்டு இங்கே மற்ற இடத்துல வந்துட்டு கிடைக்கக்கூடிய பூக்கள் எல்லாமே வந்துட்டு மல்டிஃப்ளவராக வந்துட்டு கிடைக்கும். இந்த தேன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த விதத்தில், இதுக்கு போன வருஷம் எடுத்த விதத்தில் எல்லாமே வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு ரொம்ப பெனிஃபிட்டாக வந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு ஃபர்தராக தேன் தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வந்துட்டு ரொம்ப எஃபெக்டிவாக வந்துட்டு இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுற, அதாவது உடம்பு வந்துட்டு குறைக்கணும் இல்லை உடம்பு வந்துட்டு ஏற்றணும் அப்படின்னாலும் எல்லாத்துக்குமே இது வந்துட்டு பக்காவாக வந்துட்டு நல்லா வேலை செய்யுங்க. ஸோ இப்போ வாங்க, நாங்கள் எப்படி தேன் பெட்டி இங்கே வச்சுருக்கோம், அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு இங்கே ஹனி லோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தென்னை மரத்தில் பாலைகளில் வந்துட்டு தேனீக்கள் எந்த அளவுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
ஸோ இப்போ நாம் வந்துட்டு பார்த்துருப்போம் பெட்டிகள் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு வச்சுருக்கு. அதே டைம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேனீக்களும் தென்னம்பாளையில் வந்துட்டு எந்த அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்குது அப்படிங்கிற வரைக்கும் எல்லாமே பார்த்துக்கோம். நாம் இந்த செட்டப்பில் பாக்ஸஸ் வந்துட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இப்படி தான் வந்துட்டு தேனீக்கள் வந்துட்டு தென்னம்பாளையில் மகரந்த சேர்க்கை பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்களே. நாம் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு ட்ரிப்பு தேனுமே எடுத்துட்டோம். ஸோ வாங்க ஒரு பெட்டி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், அது எந்த அளவுக்கு வந்துட்டு தேன் வச்சுட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் வாங்க போய் இன்னொரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். நாங்கள் தேன் பெட்டி வச்சிருக்கிறதுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா இடம் செலக்ட் பண்ணி நிழலான இடங்களை தான் வச்சுருக்கோம். ஸோ மற்ற இடங்களையும் பார்த்துருப்பீங்க. அதேமாதிரி தான் இந்த மட்டைக்கு அடியிலேயே வந்துட்டு வச்சுருப்போம், எதுவுமே வந்துட்டு டச் ஆகாதபடி. இப்போ இந்த பெட்டியை ஓப்பன் பண்ணுறோம் பாருங்க. இது ஆல்ரெடி ஒரு ஆகஸ்ட் எடுத்துட்டோம். இப்போ ரெண்டாவது ஆகஸ்ட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா லோட் ஆகிட்டு இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருப்போம் நம்மளோட நிறையா பதிவுகளில், கொஞ்சம் நம்ம எடுக்காம விட்டோம்னா இதுமாரி வந்துட்டு ஜாமாகி ஒட்டிக்கும் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, இப்போ வந்துட்டு ஒரு 80% வந்துட்டு ஹனி லோட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லலாம், பார்க்கும்போது தெரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சீல் பண்ணிக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே சீல் பண்ணி வந்துட்டு இருக்குது. இந்த டேஸ்ட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது கலர் வந்துட்டு நல்லா ஒரு வித்தியாசமாக வந்துட்டு இருக்கும். இது மெச்சூரிட்டியான பின்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கலர் வந்துட்டு இருக்கும். இந்த கோம்பு வந்துட்டு ஃபுல்லாக சீல் பண்ண பின்னாடி பார்த்தீங்கன்னா வெயிலில் வச்சு பார்க்கும்போது ப்ரௌன் கலரில் இருக்கும். இதுவே நிழல் வச்சு பார்த்தோம்னா வந்துட்டு லைட் கோல்டு கலரில் இருக்கும். ஸோ அதுமாரி இந்த தென்னந்தோப்பில் வந்துட்டு கிடைக்கக்கூடியது ஒரு அளவுக்கு எப்பயுமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் வந்துட்டு இருக்கும். ஸோ இதை பார்க்கும்போதே தெரியும். கடைசியாக நான் எடுத்து ஒரு 10 நாள் அவ்வளோதான் வந்துட்டு இருக்கும் கேப்பு. ஆனால் மறுபடியும் வந்துட்டு ஒரு 80% கிட்ட வந்துட்டு ஃபுல்லாகிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 1 வீக்லேயே எடுத்துருவோம். ஸோ எந்த அளவுக்கு நமக்கு சோர்ஸ் வந்துட்டு இருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு குயிக்காக வந்துட்டு ஹனி கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ எப்பயுமே நீங்கள் இடம் செலெக்ஷன் பண்ணுறது பக்காவாக வைங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கக்கூடிய இடமும் வந்துட்டு எந்த ஒரு அசம்பாவிதம், அதாவது மற்ற மனுஷங்களாலேயோ இல்லை எந்த ஒரு விலங்குகளாலேயோ வந்துட்டு டிஸ்டர்ப் இல்லாத இடமா வைங்க. உங்களுக்கு ஃபர்தராக தேனி வளர்ப்பு ரிலேட்டடாக எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் எங்களை வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்குண்டான சொல்யூஷன்ஸ் வந்துட்டு நாங்கள் எப்பயும் சொல்லிட்டு இருப்போம். ஆல்ரெடி நீங்கள் தேனி பெட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்துட்டு எடுத்து அனுப்பினாலும் வந்துட்டு ஓகே, அதுக்குண்டான தெளிவான விளக்கங்களையும் நாங்கள் கொடுப்போம். ஸோ நன்றி, வணக்கம்.